ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள். அலையலையாய் ஊழியர்கள் எழும்பினார் துதியுங்கள். தூதர்களே முன்னோடிகளே தேவனை துதியுங்கள். பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்புவார் துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்தின் 8வது மாதம் இன்றைக்கு துவங்குகிறது. 7 மாதங்களை கடந்து 8வது மாதத்திலே நுழைவதற்கு கர்த்தர் நமக்கும் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறதுனாலே முதலாவது கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம் சொன்னாலே நம்முடைய தேசத்தின் விடுதலை தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. ஒருவேளை மனிதர்கள் அன்றைக்கு தங்களையே தியாகமாய் கொடுத்து இந்த தேசத்துக்கு, இந்திய தேசத்துக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். மிகுந்த மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் ஆத்தும இருளிலிருந்து, ஆன்மீக இருளிலிருந்து விடுதலை தருவதற்கு ஒரே ஒரு வழிதான், அது இயேசு என்பதை இந்திய தேசத்தின் ஜனங்கள் அனைவரும் அறிந்து கொள்கின்ற நற்செய்தி ஒளி வீசுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய வேண்டும் என்று சொல்லி திருமண்டலமாக அதை நாம் தியானிக்க இருக்கிறோம். நற்செய்தி ஒளி வீசுங்கள் என்று சொல்லி தியானிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்முடைய ஊழிய பாதையிலே ஏற்படுகின்ற உபத்திரவங்கள், பாடுகள் அது எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதை தாங்கிக் கொள்ளவும் அதிலிருந்து மேற்கொள்ளவும் ஆன்மீக பாதையிலே ஊழிய பாதையிலே சிறப்பாய் கடந்து வரவும் கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவிலே 2030க்குள்ளே 1000 மிஷினரிகளை புதிதாக எழுப்ப வேண்டும், பணித்தளங்களுக்குள்ளே அனுப்ப வேண்டும் என்கிற ஒரு தரிசனத்தோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே அதையும் வாய்க்க பண்ணத்தக்கதாக உங்களுடைய ஜெபத்திலே வைத்திருங்கள். இந்த மாதத்திலே தங்களுடைய குடும்பங்களிலே திருமண காரியங்களை நிறைவேற்றுகிறவர்கள், பிரசவ காலங்களுக்காய் காத்திருக்கிறவர்கள், வேலை வாய்ப்புக்காக இப்படி பல்வேறு எதிர்பார்ப்போடு கூட இந்த மாதத்திலாவது நடக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதத்தின் மாதமாக அமைய வாழ்த்துகிறேன். இந்த அற்புதம் என் வாழ்க்கையில் நிகழ வேண்டும் என்றால் நான் அவருடைய வார்த்தையை கொண்டு பிழைத்திருக்க வேண்டும் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்கிற காரியம். குறிப்பாக கடந்த ஜூலை மாதத்திலே அநேக ஊழியர்கள் மதமாற்ற தடை சட்டத்தின் கீழே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒன்றுமே குற்றம் செய்யாதவர்கள், தவறே செய்ய இழைக்காதவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலையிலே ஒரு மாத காலத்திற்கு மேலாக இருக்கிறார்கள். அவருடைய பெயிலெலாம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு தள்ளி போட்டிருக்கிறாங்க. இதற்கிடையில் 2 கன்னியாஸ்திரிகள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இந்திய தேசம் நற்செய்தியின் ஒளியிலே வர வேண்டும். இருளுக்குள்ளே இருக்கிற ஜனங்களுடைய மனநிலையினாலே வருகின்ற இப்படிப்பட்ட தடைகள், உண்மையான இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று அறியாததினாலே இப்படி தவறான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மன்னியும் என்று ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கிறதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மனம் திரும்ப செய்யும், இயேசுவை அறிந்து கொள்ளச் செய்யும், குறிப்பாக மதமாற்றம் என்கின்ற ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவ ஊழியர்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் இந்த மாதத்திலே சந்திக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு ஜெபத்தை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஜெபிக்கிற நேரங்களிலே ஆழமாய் ஆண்டவரிடத்திலே தெரிவியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் விடுதலை தருகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த மாதத்திலே நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை ஆபகூக் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். அதனுடைய மத்திய பகுதி என்ன சொல்கிறதுனா, விவரித்தாலும் விசுவாசியாத ஒரு கிரியை உங்கள் நாட்களில் நடப்பிப்பேன். அது எவ்வளவுதான் விவரித்து சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் எவ்வளோதான் விசுவாசித்தாலும் அந்த விசுவாசிக்க கூட முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட கிரியை உங்களுடைய வாழ்க்கையிலே நடப்பிப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவராக, உயிருள்ள ஆண்டவராக இருக்கிறார். மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் எவ்வளவோ ஆண்டவர் விவரித்து சொல்கிறாரு, ஆனால் அவங்களால விசுவாசிக்க முடியல. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய தம்பியாகிய லாசருவை 4 நாட்களுக்கு பின்பாக உயிர்த்தெழுக செய்து, உயிர் பெறச் செய்து ஒரு பெரிய கிரியை நடப்பிக்கிற ஆண்டவர் இன்றைக்கு நம்ம விவரித்தாலும் விசுவாசிக்க முடியாத ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய தேசத்தில் செய்ய போகிறார். அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உபாகமம் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வார்த்தை வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உணர வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்தை துவக்கின முதல் முதலிலே பேசினது அந்த வசனம்தான். மத்தேயு அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, வனாந்தரத்திலே சோதிக்கப்படும்படியாக அவர் கொண்டு போகப்படுகிறார். அவர் பேசின முத வார்த்தை, சத்துருவானவனை எதிர்த்து பேசின முத வார்த்தை அதுதான். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் அவர் சொல்கிறாரு, அவர் இயேசு பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். இன்றைக்கு இதை விட ஒரு பெரிய வார்த்தை வாக்குத்தத்தம் நமக்கு வேறு எதுவுமே கிடையாது. மனப்பாடம் பண்ணிடலாம், அந்த வசனத்தை விசுவாசிக்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த வார்த்தையை கொண்டு பிழைக்கின்ற அளவுக்கு நான் அதை என் வாழ்க்கையாக மாற்றணும். அதுதான் முக்கியம். நம்ம ஒரு ரோட்டில் போகிற ஒரு பையன்கிட்ட சொல்லி இதை வசனத்தை மனப்பாடம் பண்ணால் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிடுவான். அதை விசுவாசினா விசுவாசிக்கிறான். ஆனால் அது அந்த வார்த்தையை கொண்டு பிழைக்கணுங்கிறது தான் முக்கியம். ஆண்டவர் சொல்றாரு, அதுதான் உங்கள் வாழ்க்கையாக மாறணும். என் வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையாக மாறி அதை வைத்து நீங்கள் பிழைச்சா தான் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில் விடுதலை பெற முடியும். என்னை விசுவாசியாத விவரிக்க முடியாத அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் பெற முடியும்னு சொல்லி சொல்கிறாரு. இன்றைக்கு நானும் நீங்களும் வார்த்தையை மனப்பாடம் பண்ணுறது மட்டுமல்ல, அந்த வார்த்தையை விசுவாசிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த வார்த்தையின் வாழ்க்கையாக மாறும் பொழுது நிச்சயமாக இந்த மாதத்திலே விவரிக்க முடியாத, விவரித்தாலும் விசுவாசிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேசம் அப்படிப்பட்ட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக மனம் திரும்புதல் என்கின்ற மிகப்பெரிய அற்புதம் ஆண்டவராலே தேசத்தின் ஒவ்வொரு மக்கள், அதிகாரிகள், அமைச்சர்கள், பிரதம அமைச்சர்கள் எல்லாருக்குள்ளும் நிகழத்தக்கதாக நானும் நீங்களும் வார்த்தையினாலே நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம், பிழைப்போம். நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், திருச்சபையிலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் அருளி செய்வாராக. ஆமேன்.